ஒரு நாளைக்கு 3 பெண்களோட படுக்கையை பகிர்ந்துப்பேன்னு இயக்குனர் ராம்கோபால் வர்மா சொல்லியிருக்காரு. இயக்குனர் ராம்கோபால் வர்மா ட்விட்டர்ல சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருந்தாருங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் ட்விட்டர்ல இருந்து வெளியேறி இன்ஸ்டாகிராம்ல கணக்கு தொடங்கி போட்டோஸ் மூலமா பேசிட்டு இருந்தாரு. இவர் இன்ஸ்டாகிராம்ல வெளியிடக்கூடிய போட்டோஸ்லாம் கண் கொண்டு பார்க்க முடியலங்க. இந்த நிலையில யாரோ விவகாரம் பிடிச்ச ஒருத்தர் ராம்கோபால் வர்மா கிட்டக்க போய் தினமும் ஒவ்வொரு பெண்ணோட படுக்கையை பகிர்வீங்களான்னு கேட்டிருக்காரு. உடனே அதுக்கு ஒண்ணு இல்ல, டெய்லி 3 பெண்களோட 3 வேளையும் படுக்கையை பகிர்வேன், டெய்லி 3 வேளையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மது அருந்துவது மாதிரி பெண்களோட படுக்கையை பகிர்வேன்னு சொல்லிருக்காரு. இந்த கேள்வியை போயும் போய் அவர்கிட்டயா கேக்குறது? சும்மாவே விதண்டாவாதமா பேசுவாரு. இப்போ இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லிருக்காரு பாருங்க. ட்விட்டர்ல இருந்து ஒதுங்கின அவரு இப்போ இன்ஸ்டாகிராம் மூலமாவும் சர்ச்சைய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.